Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எசேக்கியேல் 28வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்போம். அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்கிறார் என்று சொல்லென்றார். ஆமென். அவர்கள் சுகமாய் தங்கியிருந்து நான் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இந்த நாளிலே நீங்க இருக்கிற எந்த இடமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று நாம் அறிந்து கொள்வோம். அவரே எல்லாவற்றையும் நமக்கு எல்லாவற்றையும் செய்து சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில ஏசப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த இடத்துல நாங்க சுகமா இருப்பது உம்முடைய கிருபைதான் இயேசு சுவாமி, உம்முடைய வழிநடத்தல் தான் ஆண்டவரே. நீங்க கொடுக்கிற தயவு இயேசு சுவாமி, நீர் கொடுக்க இரக்கம் ஆண்டவரே. எங்க இருந்தாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, வேலைக்கு போகிறவங்களுக்காக, தங்களுடைய பிசினஸ்க்கு போகிறவங்களுக்காக, படிக்க போற பிள்ளைகளுக்காக, ஸ்கூல் காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த இடமா இருந்தாலும் இந்த நாளிலே அவங்க ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப சுகத்தோடு சுக வாழ்வோடு இருக்க அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கூட இருப்பீராக, காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். முக்கியமாக இயேசு சுவாமி, தங்களுடைய ஆண்டவரே எல்லா காரியத்திலும் ஆண்டவரே அவங்க கூட இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்கும் ஒரு சுக வாழ்வை நீங்க தாங்க இயேசு சுவாமி. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம், முதியோர் இல்லத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒருத்தருக்கும் நீங்க காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. பிரச்சனையிலையும் போராட்டத்திலையும் ஆண்டவரே குடும்பங்கள் பிரிந்து இயேசு சுவாமி ஆண்டவரே ஆண்டவரே பல காரியங்களில இயேசு சுவாமி குழப்பத்தோடு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு சுக வாழ்வு உம்மிடத்துல உண்டு என்பதை அறிந்து அவங்க உம்மிடத்திலேயே விசுவாசமா இருக்க உதவி செய்வீராக. இந்த நாளிலே ஏசப்பா ஆண்டவரே வெளிநாடுகள்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், பெரியவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், தனிமையில இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. மிஷினரிகளுக்காக, ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஏசப்பா எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அந்த சுகமான வாழ்வு, சுகம் ஆண்டவரே, ஒரு பீஸ்ஃபுல்லான சமாதானமான வாழ்க்கை உங்களிடத்தில் உண்டு என்பதை எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவங்க புரிந்து கொண்டு உங்ககிட்ட வந்துட்டோம் ஆண்டவரே. நீரும் அவங்களுக்கு போதுமானவராய் இருப்பீராக, காத்துக்கொள்வீராக, பலப்படுத்துவீராக ஏசப்பா. ஆண்டவரே இயேசுவாமி, எல்லா சூழ்நிலையும் யார்கிட்ட பேசுறாங்களோ ஆண்டவரே, எங்க கடந்து போறாங்களோ, எந்த வேலையா இருந்தாலும் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலையும் ஆண்டவரே சமாதானத்தோடு முடிய உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் காத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளுங்க. எங்க தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே பார்த்து கொண்டு ஆண்டவரே ஏசப்பா உமக்காக கஷ்டப்படுகிற ஆண்டவரே ஒருத்தரையும் பாதுகாத்து கொண்டு அவங்களும் சுக வாழ்வோடு இருக்க உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. நீரே ஆண்டவரே எங்களுக்கு பதில் தந்தப்பா இந்த நாள் முழுவதும் நாங்க சமாதானமா இருந்து நைட்டு நாங்க வீட்டுக்கு வரும்போது ஆண்டவரே தூங்க போகும்போது ஆண்டவரே சமாதானத்தோடு கடந்து செல்ல உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. யார் யாருக்கெல்லாம் இந்த ஜெபம் தேவையோ அவங்க உங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பா கர்த்தர் ஒருவேளை கலக்கத்துல இருக்கிறோம்னாக்கா, துக்கத்துல இருக்கிறோம்னாக்கா, ஏதாவது ஒரு விஷயத்துல இருக்கிறோம்னாக்கா கர்த்தர்கிட்ட சுக வாழ்வு உண்டு. மறந்துடாதீங்க. அவர் நம்ம கூடவே இருக்கிற கர்த்தரா இருக்கிறார். Have a blessed day. God bless you all.